மண்பானை செய்து பாமக வேட்பாளர் ஸ்டாலின் நூதன பிரச்சாரம். Kumbakonam த்தில் மண்பானை செய்யும் தொழிலாளர்கள் வீட்டுக்கு சென்று பாமக வேட்பாளர் மேகா ஸ்டாலின் மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மண்பானை செய்யும் தொழிலாளர்கள் kumbakonam மாத்தி கேட் பகுதியில் வசிக்கிறார்கள். மண்பானை செய்யும் கண்ணன் என்பவரின் வீட்டுக்கு சென்ற வேட்பாளர் ஸ்டாலின் மண்பானையை தானே செய்து பார்த்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது அவரிடம் தொழில் நலிவுற்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருவதாக பாமக வேட்பாளர் ஸ்டாலினிடம் கூறினார். மண்பாண்டம் செய்யும் தொழிலாளர் எவ்வளவு பேர் உள்ளனர், அவர்களை கணக்கெடுத்து அவர்களுக்கு என்னென்ன தொழில் ரீதியாக தேவைப்படுகிறது, அந்த உதவிகளை மத்திய அரசின் உதவியோடு செய்வதாக உறுதியளித்தார்.
பிரச்சாரத்தின் போது ஒன்றிய செயலாளர் தமிழரசன், கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த NRVS Senthil மற்றும் பாலமுருகன், செல்லத்தம்பி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
கொஞ்சம் கொஞ்சம் தூரங்களில் இருக்குங்க.
சரிங்க. எல்லாரையும் ஒரு நாளைக்கு கூட்டுங்க, அவங்களுடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கை கொடுங்க.
போட்டுடுவோம்.
மாநில அரசாங்கத்திட்டையும் மத்திய அரசாங்கத்திட்டையும் பேசி என்ன செய்ய செஞ்சிருவோம்.
சரி.
உங்களோட கோரிக்கை விட்டுறது ஒரு டைம் வந்துடும்.
எழுதி தரோம்.